அது தங்கம். ஐயோ
கோவமா?
கோவமா? ஐயோ
இது இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னம்மா? உப்புமா இட்லிக்கு சாம்பார் இருக்கா?
சாம்பார் இருக்கேப்பா, நைட்டு வச்சோம்ல நம்ம.
ஓ, நைட் வச்ச சாம்பார் இருக்கா?
ஆ அது பாரு,
முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் வந்து பாப்பா வந்து தண்ணி ஊற்றலை, பாப்பாவுக்கும் இனிமேல் தான் தண்ணி ஊற்றணும். நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன், அம்மாவும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. காலையிலே கிச்சனில் இருக்காங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. சரி வாங்க வந்து அப்படியே போய் கிச்சனில் போய் பார்க்கலாம் என்ன செய்கிறாங்க அம்மான்ட்டு. கிச்சனில் நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா செய்கிறீங்க?
வா காட்டுறேன், வா வா வா.
சரி சரி இருங்க, வந்துட்டே இருக்கேன். அம்மா என்ன பண்ணிருக்கீங்க காலையில் கிச்சனில் வந்து?
என்னம்மா நைட்டு இட்லி சுட்டோம் இல்லையா, அது மீந்துடுச்சுப்பா.
ஆ ஆ ஆமாம், ஒரு பத்து இட்லி கிட்ட மீந்துருச்சு.
அது என்ன செய்ய உதிரி வச்சிருக்கிறேன்பா.
அப்படியே உதிரி பண்ணி வச்சிருக்கீங்களா? சரி, அதுல என்ன செய்ய போறீங்க இப்போ?
ஆமா, உப்புமா கலரம்பா.
வெங்காயம், பச்சை மிளகா, கடலப்பருப்பு, கருவேப்பிலை.
பச்சை கடலப்பருப்பு கருப்பில், அவ்வளோதான்.
சரிம்மா சரிம்மா.
உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
அந்த இட்லியில மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அந்த இட்லியில உப்புமாவா?
மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுருக்கிறேன். ஆமாம்,
சரிங்கம்மா சரிங்கம்மா. இது இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னம்மா? உப்புமா இட்லிக்கு சாம்பார் இருக்கா?
சாம்பார் இருக்கேப்பா, நைட்டு வச்சோம்ல நம்ம.
ஓ, நைட் வச்ச சாம்பார் இருக்கா?
ஆ அது பாரு, சாம்பார் நைட்டு வச்சு இது அப்படியே இருக்கு.
அதே தான். ம்
இட்லியும் மீந்து போச்சு. ஒன்று என்ன பண்ணலாம்?
சரி, அதனால இன்னைக்கு வந்து இட்லி உப்புமா சாம்பார் நம்ம வீட்டில் காலையில டிஃபனு.
ஆ அவ்வளோதான்.
மதியத்துக்கு என்னம்மா?
மத்தியானத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
ஓ அப்படியா, சரி சரிம்மா.
ஓ தூள் கலப்பலாம் வாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து அம்மா செஞ்ச இட்லி உப்புமா. நைட்டு இட்லி மிந்துச்சுங்க, அது வேஸ்ட்டாக போடணுன்னா வந்து மாட்டுக்கு தான் போடணும். அது நல்லா இருந்ததுனால அம்மா வந்து அதில் வந்து இட்லி உப்புமா பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய வாட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு நாலு இட்லி இருக்கும் போதே செஞ்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு பத்து இட்லி இருந்ததுனால அதை உதிரியாக பண்ணி தக்கா பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு எல்லாம் அவங்களுக்கு போட்டு கொடுக்கணுமா இப்போ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீவானியே கேட்குறேன், அதனால ஸ்டீவானிக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துடலாம். காலை மடக்குங்க.
ஆ அந்த கால் மடக்கு. ஆஹா, காலு மேலே காலை போட்டுக்கிறாங்களாம்.
இந்தம்மா
போதும் போதும் போட்டுக்கோ.
என்னம்மா காலையில் எழுந்து செஞ்சுட்டுருக்கிற?
நம்ம இட்லி வந்து சூடாக இருக்காது இல்லையா, இருந்தாலும் நைட் இட்லி, அதனால என்ன செய்தேன், இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்லாம். அவள் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே செய்திடலான்னு பார்த்தேன்.
ஆமா.
அதுக்குள்ளே வந்துட்டா குளிச்சுட்டு.
ஆ சாம்பார்.
சரி குளிச்சுட்டு கொஞ்சம் சூடாகுது, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்
அதில லைட்டா லைட்டா சாம்பார் ஊத்தி சாப்பிட்டா உன்னும்
சாம்பாருக்கு நல்லா இருக்கும்,
சாப்பிட்றதுக்கு.
இன்னும் கார குழம்பு இருந்தா அவ்வளோதான். அடிச்சிக்கிறதுக்கு இதுவே இல்ல.
ஒரு உப்புமாவே நல்லா இருக்கும் நைனா.
சூப்பராக இருக்கும். இன்னும்
நைனா ஒரு உப்புமாவே நல்லா இருக்கும்.
ம்.
ஊற்றிக்கோங்க.
ஆ மறக்காம உங்க வீட்ல என்ன காலையில செஞ்சீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்றேங்க.
காலைல டிஃபன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணியும் சாப்பிட்றா பாருங்க. ஏங்க உங்கள் குழந்தைக்கு எல்லாமே கொடுங்க, எல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றது தாங்க குழந்தைங்களும் சாப்பிட்ணும். அதனால உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு எதுவாக இருந்தாலும் கொடுங்க, நல்லா சாப்பிட்டு வளரட்டும் குழந்தைங்க.
நானா
ம்
அம்மா செஞ்ச இட்லி உப்புமா சூப்பராக இருக்குது.
ஓகே ஸ்ரீவாணி நல்லா இருக்கா? நல்லா இருக்கான் பாருங்க, ஊன்றா பாருங்க.
சாப்பிட்டுக்கிறா பாருங்க.
கால் ஸ்டைல பாருங்க.
நல்லா இருக்குதா மீனா?
சரிப்பா சீக்கிரம் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து
என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
ஏன்னா பிரியாணி தாங்க செய்யலான்னு இருந்தேன். சிக்கன் ரைஸ் வந்து நார்மலாக எப்பயுமே வந்து நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட மாட்டோம். எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் வாங்கி சாப்பிட்டு இருப்போம். ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டோம். மாமா
ஏன்னா இப்போ வீட்டிலே செஞ்சோம்னா ஸ்ரீவாணியும் சாப்பிடுவாள்லங்க, அதனால.
ம் சாப்பிடுவாங்க.
நல்லா இருக்கா நானா? ஆ சூப்பராக இருக்கா, சாப்பிட்டுன்னு இருக்கா பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து இன்னைக்கு வந்து சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சிக்கன் ரைஸ் பண்ணுறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். இங்க பாருங்க, ஃபுல்லாவே வந்து ஃபுல்லாவே வந்து கறிங்க. இதுல எதுவுமே எலும்பு இல்லை. சிக்கன் ரைஸை பொறுத்தவரையில வந்து நம்மளுக்கு வந்து கறி இருந்தால் தான் நல்லா இருக்கும். எலும்பு இருந்தால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அப்புறம் குட்டி குட்டியா நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா போட்டு ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு அதுக்குள்ள காயெல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம சிக்கன் ரைஸ் செய்ய வேண்டியதான், பக்கோடா போட்டு. சரி வாங்க போயிட்டு நம்ம சிக்கன் ரைஸ் செய்யலாம். சிக்கன் கழுவி எடுத்துட்டு போயிட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து பக்கோடா வந்து ரெடி பண்ணி வைக்கணும். பக்கோடால வந்து பக்கோடா போறதுக்கு வந்து மசா
அங்க பாத்தீங்களா எப்படி பேசுனது?
ஆமா ஆமா அவ பாப்பா வந்து அப்படின்னு தான் பேசுறாங்க. ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா போடுறதுக்கு வந்து நான் வந்து மசாலாலாம் எடுத்து வச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீடியோல போட்டிருப்பேன். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா மறக்காம பாருங்க. ஏன்னா போட்டிருக்க வீடியோல வரோம். இங்க பாருங்க, கடல மாவு, வெறும் மிளகாத்தூள், உப்பு, கேசில் பவுட்ரு, மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவரு, இது வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி chicken powder, chicken sixty five powder, தயிர், இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டாச்சு.
எல்லாத்தையும் ஒண்ணா போட்டுடணுமா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆமாப்பா, எல்லாம் ஒன்றா போட்டு தான் செய்யணும். இதுவும் தனி
எல்லாத்தையும் ஒண்ணா போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தயிர்.
தயிர்.
எப்பவுமே வீட்டில் செய்யறது தாங்க நல்லாயிருக்கும். லலிதா பொறுத்த வரைக்கும் கடையில் சாப்பிட்றத விட நாங்கள் வீட்டில் தாங்க.
கமலே, லலிதாவை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கே கூப்பிடுறாங்களாம். அப்புறம் தான் நான் வீட்டுக்கு ஹோட்டலுக்கோ கூப்பிடுறாங்களாம். ஆ ஆ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு மட்டும்தானா?
எந்தெந்த ஹோட்டலில் இல்லைம்மா, ஒன்லி ஃபைவ் ஸ்டார் மட்டும்தான். லலிதா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே இல்லை லலிதா இப்போ.
ஆ.
ஏன்பா இல்லை?
இப்போல்லாம் செவன் ஸ்டாரு அந்த மாதிரி போயிடுச்சு.
அப்படியா? சரி, நான் எயிட் ஸ்டார் வச்சுக்கிறேன்.
ஆமாம், Eight star.
என்ன ஐயோ சண்டை போடுறான்.
இதுவே இல்லைல்ல, எலும்பே இல்லைல்ல,
எலும்பே இல்லைப்பா, வெறும் கறி தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாவே கறி தான், எலும்பே இல்லை.
வெறும் கறி தாங்க.
இங்கே பாருங்க, நம்ம சிக்கன் பக்கோடா வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத வீட்டில் போட்டு சாப்பிட்டா அது டேஸ்ட்டு ஒரு டேஸ்ட்டு. ஆனால் இது வந்து வீட்டில் சிக்கன் பக்கோடா
சரி, லெமன் ஊற்றுவாங்களே, லெமன் ஊற்றலையா?
லெமனும் ஊற்றுவாங்கப்பா. இதில் வந்து நான் வந்து இப்போ லெமன் ஊற்ற மாட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஊற்றுவேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஊற்றுவேன்.
Okay okay, அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப லெமன் ஊற்றுனா அதில் வந்து ஊறிடும் புளிப்பு. அதனால் எப்போ சிக்கன் பக்கோடா போட்டாலும் நான் வந்து அது ஊற்ற மாட்டேன், லேட்டாக தான் போடுவேன்.
சரிப்பா, ஓகே.
தயிரும் போட்டுக்கிறோம்ல, அதனால் அது தேவையில்லை இப்போதைக்கு.
ஆ
நம்ம இதை மூடிட்டு நம்ம வந்து காய் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா காய் கட் பண்ணுற வேலை.
ம்
எனக்கு வந்து வெங்காயத்தாள் கிடைக்கலங்க, அதனால் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு, கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. அதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு வந்துடலாம் வாங்க.
என்ன லலிதா அவ்வளோ பொடியாவா அரியணும்?
ஆமாப்பா, வதங்கும் நல்லா, நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்ல, சாப்பாடு கூடயே சாப்பிட்றது இல்லை. இப்போ ஃப்ரைட் ரைஸ் பிரிஞ்சியில் வந்து நம்ம வந்து அப்படி அப்படியே எடுத்து நம்ம சாப்பிடுவோம், ஒரு ஒரு காய் டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு.
ஓ,
இது அப்படி இல்லைல்ல,
என்ன காயில் டிசைன்லாம் போட்டுனுக்குற?
நீட் நீட்டாக கூட செய்யலாம். இந்த காயை வந்து இது பாருங்க, இவ்வளோ பெருசு கூட போட்டு செய்யலாம், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
இருந்தாலும் இப்படி, ஏன்னா இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அந்த ஆமா,
எல்லாம் பொடியாக அரியணும் போல. மொத்தத்தையும் கட் பண்ணியாச்சு.
பக்கோடா போடுறதுக்கு சிக்கன் வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. ரைஸ் பண்ணுறதுக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ணியாச்சு. சரி வாங்க போய் பக்கோடா போட்டு சிக்கன் ரைஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. சரி வாங்க சிக்கன் பக்கோடா போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே போட்டாச்சு. இங்கே பாருங்க, அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் செய்ய கடாய் காஞ்சிட்டு இருக்கு. கடாய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா வெங்காயம், இந்த ரெண்டு காய்ங்க, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் வந்து நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். தனித்தனியாக போட தேவையில்லை, ஏன்னா வெங்காயம் கூடயே வதங்கிச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும்.
அது ஃபுல்லாக வதக்கணுமா லலிதா?
ஆமாப்பா, அது ஃபுல்லாகவே வதங்கணும்ப்பா. எல்லாமே ஒன்றா சேர்த்து வதங்குச்சுன்னா இதில் வந்து நான் கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிக்குவேன். சோயா சாஸ் ஊற்றிக்கின்னு அதுக்கப்புறம் அந்த சிக்கன் ப முட்டை, ஏ நம்மளுக்கு தேவையான முட்டை ஒரு அஞ்சோ நாலோ இல்லை ரெண்டோ ஒன்றோ கூட சரி, சோயா சாஸ் ஊற்றி.
ஓ, இதுக்கு ஆனா முக்கியமா சோயா சாஸ் தான் வேணும்ல முக்கியமா.
ஆமாம், சோயா சாஸ் ஊற்றிட்டு முட்டை ஊற்றிட்டா, முட்டை வேணுன்றவங்க முட்டை சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு வேணான்னா வேணாம். உங்களுக்கு முட்டை வேணுமா?
ஆ
ஆ, பாருங்க, சிக்கன் ரைஸுக்கு வந்து நல்லா காய்கறிங்க பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்குங்க. வெங்காயம் வந்து நீங்கள் வந்து பொடி பொடியாக கட் பண்ணாதீங்க. ஒரு வெங்காயத்தை வந்து நாலாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் போட்டுருக்கேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். சிக்கன் பக்கோடா ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இது கூட பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நான் சோயா சாஸ் ஊற்றலை, உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா சிக்கன் சிக்கன் பக்கோடாலையும் உப்பு இருக்கும். நான் வந்து ரைஸில் உப்பு, சாப்பாட்டில் வந்து உப்பு போட மாட்டேன். அதனால் வந்து நம்ம வந்து இந்த காய்ங்களை உப்பு போட்டு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லா போயிட்டோன்னா நம்ம சோயா சாஸ் போட்டுக்கலாம். இது நல்லா அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போட்டோம். போனோடனே நம்ம கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பாருங்க, சிக்கன் பக்கோடாவும் நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க. பிடிக்கவே இல்லைங்க, அப்படியே வந்துட்டு இருக்கு பாருங்க. எடுத்துடலாம் வாங்க. சிக்கன் பக்கோடா எடுத்தாச்சு. சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இதுலேயே நம்ம சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக நல்லா வதங்கிச்சுங்க. இது கூட வந்து நான் சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன்.
அது டேஸ்ட்டுக்கே அதான் லலிதால.
ஆமாப்பா, ஹோட்டலில் கூட இதுதான் ஊற்றுவாங்க. சில பேர் வந்து சாப்பாடுல வந்து போடுவாங்க. இங்கே சாப்பாட்டில் போடாத வந்து இந்த காய்ங்க வேகிறப்ப போடுங்க, அது ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த காயில் வதங்குறப்ப போட்டிங்கன்னா. இதுலேயே வந்து இப்போ நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க. இது நல்லா கொஞ்சம் கலரிட்டு நம்ம வந்து சிக்கன் பக்கோடாவும் சாப்பாடும் போட்டுடலாம். இது கூட வந்து நான் வந்து வெறும் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு தூளும் நான் சேர்க்க போகிறேன். அதான் நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். நல்லா போட்டு சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போட்டு வச்சிருக்க சிக்கன் பக்கோடாவை இதில் போட்டுடுறேன். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து சாப்பாடு எடுத்து போட்டுற வேண்டியதுதான். ஆனாமா வேணுமா? இப்போ தாத்தா வரட்டும், நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். நீ, நானு, தாத்தா, அப்பா எல்லாம் சாப்பிடலாம். ஆயா எல்லாம் சாப்பிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போதும். அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம சாப்பாடு எடுத்து போட்டுக்கலாம். இங்க பாருங்க, விடவே மாட்டேன்றாங்க. அம்மா வந்து செய்யணும்னாலும் வேணான்றா. இது நீங்க வேணா சாப்பாடு ஆற வச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து நெட் அரிசியா வச்சிருக்கிறதுனால சாப்பாடு ஆற வைக்கல.
அவ்வளோதானே லலிதா, ரெடி ஆயிடுச்சா?
இது கலர்ணும்பா.
கலரணுமா?
ஆமா.
என்ன என்னையும் செய்ய விட மாட்டேன்றா நைனா.
ஆமாங்க.
நான் செய்யக்கூடாது, மூஞ்சி மேலே அடிச்சா என்ன.
ஆ இன்னொடி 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 பூவா விட்டுக்கிறீங்களா? இருங்க. அவங்களுக்கு வந்து இல்ல மாமா, பாப்பாவுக்கு வந்து வெள்ளை பூவா எடுத்து வைக்கலன்ட்டு அழுகுறா.
ஆ இருக்குல்ல.
இதுல வந்து டேஸ்ட் பார்க்க முடியாதுல்ல, அதெல்லாம் டேஸ்ட் பார்க்கணுமா, டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு கேரா.
ஆ
இதுல டேஸ்ட்டும் பார்க்க முடியாதுல்ல, எப்படி டேஸ்ட் பாப்பா? பாப்பா லிக்விட் மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் பார்க்கலாம். இது வேற நம்ம வந்து பொரியல் மாதிரி தானே செஞ்சு போடுறோம், அதனால வந்து டேஸ்ட் பார்க்க முடியாது. சிக்கன் பகோடா கொடுத்தாங்க, ஆனாலும் அந்த சிக்கன் பகோடா சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா வாயில வச்சுட்டாங்க. நான் கேக்குறேன், எனக்கு கொடுக்க மாட்டாளாம், அவங்க அப்பா கொண்டு கொடுப்பாளாம். இங்க பாருமா, இதே மாதிரி கலரி விட்டுக்குன்னா நல்லா இருக்கும்மா. இது மிளகு தூள் ஒண்டி தாங்க சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நான் எல்லாமே போட்டுட்டேன். மஞ்சத்தூள் வந்து நம்ம ரொம்ப சேர்த்துக்க வேணாம். ஏன்னா மஞ்சத்தூள் ரொம்ப சேர்த்துக்கணும்னா குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. எங்க வீட்டுல வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கல்ல, ஒன்னு மாமா, ஒன்னு ஸ்ரீவாணி.
ஓ, அந்த ரெண்டு குழந்தைங்க சிக்கன் ரைஸ் செய்யறியா?
அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் சாப்பிடறதுக்கு தான் சிக்கன் ரைஸ் செய்யறேன்.
ஐயோ,
திட்டுறா என்னவோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மிளகு தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சாப்பாட்டுக்கு வந்து மிளகு தூள் போட்டாதான் நல்லா இருக்கும். எங்க ஃபுல்லாவே மிளகு தூள் போட்டேன். நான் வந்து இது எதுவும் பவுடர் எல்லாம் போடலைங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு, அஜினோமோட்டோ அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, கருவேப்பிலை கொத்தமல்லி கூட சேர்க்கல. ஏன்னா அது சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் இருக்கும், இது ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மறக்காம. நான் செஞ்சிருக்க சிக்கன் ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். பிடிக்கும் இல்லை பிடிக்கும்.
மோஸ்ட்லி வீட்ல செஞ்சு பாருங்க. அதனால தாங்க வீட்ல செஞ்சு பார்த்தா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதுல அஜினோமோட்டோ போடுவாங்க, எல்லாமே போடுவாங்க, வயிறு பிரச்சனை வரும். நீங்க இந்த மாதிரி வீட்ல செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக முடிச்சாச்சு. அப்பா வந்தோடனே நம்ம சாப்பிட வேண்டியதான். வாங்க போய் சாப்பிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். எவ்வளோ நாள் ஆகுதுங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு. ஸ்ரீவாணி பாப்பா செய்யவே விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து செய்யறேன் செய்யறேன்னு ஒரே அவங்கள மாட்டாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாதி வந்து ஸ்ரீவாணி பாப்பா தான் செஞ்சிருப்பாங்க. பாருங்க நடுவுல உட்காந்து ஏன் வந்து இலை ஒரே இலை வச்சிருக்கோம்னா, முன்ன வந்து விரிஞ்சில வந்து பாப்பா தூங்கிட்டாங்க.
இரு நானா, இரு நானா.
இன்னைக்கு வந்து ஜாலியா அவங்களுக்கு இலை. சரி வைக்கலாம் இருங்க பாப்பாக்கு.
அடிக்கிறா என்ன, நான் தொடக்கிறா கீச்சுன்னு இருக்கிறேன்.
ஆ ஆ பாப்பாக்கு
ஆ, ஸ்ரீவாணிக்கு
பாப்பாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி சிக்கன் பீஸே இல்லைங்களே, பக்கோடாவே இல்லையே.
ஆடு
ம் இந்தாம்மா
உனக்கு தான் நானா ஃபர்ஸ்ட். நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஆ நீயே போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோ.
தாத்தா வைக்கலாமா?
நீ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சோம், செஞ்சு முடிச்சாச்சு. அப்பா வரத்தக்குள்ள செய்யணும்னு சொன்ன அப்பா வந்துட்டாங்க. கரெக்டாக டைம் பாருங்க, அப்பா வரத்தக்குள்ள செஞ்சு முடிச்சோம். சரி வாங்க.
நீங்க பாருங்க, டைம் பாருங்க, கரெக்டா ஒன்றாவதுங்க. அப்பா வந்துட்டாரு. நாங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம்னா இங்க பாருங்க, முழு இலைங்க, வாழை இலை போட்டு எல்லாம் ஒன்னா உக்கா-
அவன் ஸ்ரீவாணி ஸ்டைல பாருங்க, அவங்க தாத்தா
கோவம் வந்துச்சு நான் அவளுக்கு.
ஸ்ரீவாணி,
ரொம்ப நேரம் பேசிங்க கோவப்படுறா. இது சண்டையா கையை காட்டுறான்.
ஆ கையை காட்டுறா.
ஸ்ரீவாணி கூப்பிடு எல்லாரையும்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ நீ கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு.
நீ அள்ளி காட்டுமா ஸ்ரீவாணி, நீ சாப்பாடு அள்ளி காட்டு.
நீ அள்ளி காட்டு. இதோ எல்லாம் வச்சு அதுவே போதும்டா.
ஐயோ
டேய்
எல்லாரையும் உங்களை கூப்பிட்டாங்க ஸ்ரீவாணி, நீங்களும் வாங்க வீட்டுக்கு வாங்க. லலிதா வகை வகையாக செஞ்சு போடுவாங்க. வரும்போது மட்டும் ஒரு ஃபோன் பண்ணிட்டு மட்டும் வாங்க. நான் லலிதா,
சரி, அது எப்படி செய்யாத இருப்பேன், நம்ம ஃபேமிலியில் அவங்கதான்.
பாப்பா, இதுக்கெல்லாம் தயிர் பச்சடி இல்லையா?
ம்
இதுக்கெல்லாம் தயிர் பிச்சடி வைக்க மாட்டாங்கம்மா. இது ஒன்லி ரைஸு சிக்கன். அந்த சிக்கன் தான் நம்மளுக்கு சைடிஷே.
ம்
ம்,
சாப்பாடு வச்சுக்கின்னு அந்த ஒரு கறி எடுத்துன்னு அப்படியே சாப்பிடணும். என்னப்பா ரொம்ப நாள் கழிச்சு லலிதா செஞ்சிருக்கிறா, எப்படி இருக்க?
நானா
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ
ஆ எப்பவுமே வந்து களியே சாப்பிடணும், இப்போ ஏன் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ற?
நானா
ரைஸு.
அவர் எப்பவுமே வந்து அப்பாவை பொறுத்த வரைக்கும் கறி சாப்பிட மாட்டாருங்க, ரைஸ் தான் சாப்பிடுவாரு. ஆனால் பக்கோடா மட்டும் சாப்பிடுவாரு, பக்கோடா மட்டும் விரும்பி சாப்பிடுவாரு. ஆ ஸ்ரீவாணி சாப்பிட மாட்டேன்றா.
தெரியலையே.
என்ன ஸ்ரீவாணி கோச்சிக்கினியா?
ம்
மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கலாம்.
ஐயோ இங்க பாருங்க, கோச்சிக்கினா பாருங்க.
ஆ பாரு,
என்னடி தங்கம் கோச்சிக்கினியா? சரி ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன்.
ஹாய்.
ஹாய்.
ஆ இப்போ சாப்பிடுவா, இப்போ சாப்பிடுவா. நீ சாப்பிட்றீ தங்கம், இப்போ சாப்பிடு. ஆ இப்போ சாப்பிடு. ஐயோ கையை பாருங்க, ஸ்டைலை பாருங்க, ஸ்டைலை பாருங்க ஸ்ரீவாணி. ஐயோ கியூட்டு.
என்னம்மா அது தங்கம்? ஐயோ.
இங்க பாருங்க எவ்வளோ அழகா கையை முட்டு குத்துக்குன்னு எப்படி பார்த்துட்டு இருக்கா பாருங்க ஸ்ரீவாணி.
என்னண்ணா என்னம்மா கோவமா?
தெரியலையே.
ஐயோ
கோவமா,
கோவமா? ஐயோ கோவமா?
ஐயோ சிரிக்கிறா.
கோவமா? பாக்குறா போறானா?
ஏங்க அவ சொல்ல சொல்ல எப்படி பண்றா பாருங்க அவ.
ரொம்ப ரொம்ப கோவமா.
பாருமா,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சிக்கன் ரைஸு செஞ்சாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதம் கழிச்சு நம்ம செஞ்சுருக்கோம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நல்லா செஞ்சோம், நல்லா சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். எவ்வளோ சந்தோஷமா ஜாலியாக சாப்பிட்டு இருக்கோம் பாருங்க.
ஹாய் சொல்றதுக்கா?
பாய்.
பாய்.